Chennai அருகே பரந்தூரில் புதிய விமான நிலையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து 300வது நாளாக கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சந்திரசேகரிடம் கேட்கலாம். சந்திரசேகர், நிலவரம் என்ன?
நிச்சயமாக விஷ்ணு. சென்னையை அடுத்த மிகப்பெரிய விமான நிலையம் காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூர், மேலூர், அங்கமாபுரம், குணசேகரபுரம், சிங்கிள்பாடி, மகாதேவி மங்கலம் உள்ளிட்ட 13 கிராம மக்களை கிராமத்தை ஒன்றிணைந்து 4750 ஏக்கர் நிலப்பரப்பில் புதிய விமான நிலையம் அமைப்பதாக அரசு தெரிவித்த நிலையில் அன்றிலிருந்து இன்று தொடர்ந்து 300 நாட்களுக்கு மேலாக 13 கிராம மக்கள் ஒன்றிணைந்து ஏகனாபுரத்தில் போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் 300வது நாள் போராட்டமான இன்று பரந்தூரை அடுத்த வயலூர் ஏரியில் இறங்கி தங்கள் அந்த விமான நிலையத்தை எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் ஏரியில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதில் மத்திய மாநில அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பியும் அந்த போராட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் இது பொதுமக்களுக்கு அசம்பாவிதம் நடைபெறாமல் இருக்க ஏரியை சுற்றி தடுப்புகள் அமைத்து போலீசார் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இதுக்கு அடுத்து இது தமிழக அரசும் மத்திய அரசும் இதை பற்றி மீண்டும் அந்த ஏர்போர்ட்டை அமைக்க அடுத்த கட்ட போராட்டம் விரைவில் அறிவிக்கப்படும் என அந்த பரந்தூர் விமான நிலைய கூட்டியிருக்க தற்போது தெரிவித்துள்ளனர். விஷ்ணு.
நன்றி சந்திரசேகர் உங்களுடைய தகவல்களுக்கு.